அந்த பிரச்சனை இருக்கு. நிறைய த்ரெட்ஸ்ல இதை பத்தி அவங்க பேசுறாங்க. CSV conversion வந்து ஒழுங்கா வேலை செய்யவில்லை என்பதை பற்றி அவங்க பேசுறாங்க. ஆக இதை பற்றி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். இதுக்கு ஏதாவது வழி நண்பர்கள் தெரிந்தவர்கள் ஏதாவது சொன்னால் அதையும் வந்து சுலபமாக்கி கொள்ளலாம். ஆனா இப்போ எப்படி செய்யறோம்னாக்கா நேரடியாகவே PHP admin இருக்கு, அதுக்குள்ளே போய் அந்த ஸ்ட்ரக்சர் தந்து அதுக்குள்ளே டேட்டாவெல்லாம் காப்பி பண்ணி டைப் பண்ணி டைப் பண்ணி சேர்த்துக்கிட்டே வரும். அப்படி வந்துடும். அப்படி செய்து இந்த டேட்டா பேஸ் நாங்கள் உருவாக்கிவிட்டோம். ஆக இப்படி டேட்டா பேஸ் வந்த பொண்ணு என்ன செய்யுதுன்னாக்கா முதல்ல வந்து அந்த டேட்டா பேஸ்க்குள்ள முதல்ல கனெக்ஷன் போகணும். அதுக்கு வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டர் அக்கௌண்ட் ஒன்று திறக்கணும் அந்த டேட்டா பேஸ்க்குள்ள கனெக்ட் பண்றதுக்கு. ஏன்னா திறந்தாதான் உள்ளே சென்று அந்த அந்த கியூரியை நீங்க கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த படிக்க ஆரம்பிக்கும். ஓகே, முதல்ல செலக்ட் ஆல் ஃப்ரம் மதுரை அப்படின்னு சொன்னாக்கா அப்பதான் டிஸ்பிளே பண்ணுது பாருங்க. அப்போ அதை காட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து முதல்ல அது கனெக்ஷன் செய்யணும், ஆத்தென்டிகேஷன் செய்து சரியா இருக்கான்னு பார்த்துட்டு அந்த கியூரி உள்ளே சென்று பிறகு அந்த ரெக்கார்ட்ஸை லூப்ல படிக்கும். ஓகே, ஒன் ஆஃப்டர் ஒன் படித்து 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 அரேல ஸ்டோர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் லிஸ்ட் பண்ணி டிஸ்பிளே பண்ணும் உங்களுக்கு. இதான் பேசிக்கலி. அது ஒரு PHP கோடை பயன்படுத்தி இன்னும் சுலபமாக அடுத்தது செய்வதற்கு இன்னொரு வழி இருக்கு அப்படிங்கிறத பிறகு கண்டுபிடித்தோம். அதாவது ஜும்லா இருக்கு. ஏன்னா பேஸ் எங்களுடைய முதல்ல சொன்ன தகவல் வங்கி ஜும்லா கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் பயன்படுத்தி அந்த டேட்டாபேஸ் வச்சிருக்கோம். ஸோ அதுல மிக சுலபமாக என்ன செய்யறாங்கன்னாக்கா எந்த காஸ்ட் உங்களுக்கு அடிஷனல் காஸ்ட் இல்லாமல் சில நேரத்தில் commercial and non commercial products நிறைய இருக்கு. அதுல வந்து table creation, sorry table sorting, listing இந்த மாதிரிக்குன்னு சொல்லி எக்ஸ்டென்ஷன்ஸ் இருக்கு. அதை நம்மளுடைய ஏற்கனவே இருக்கின்ற அந்த ஜும்லா கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்குள்ள அதை இணைத்து அந்த கம்போனன்ட் அதில் சேர்த்து, அதாவது டேட்டா ப்ரிப்பரேஷன் முதல்ல, பிறகு அந்த எந்த கம்போனன்ட் நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிறத பார்த்து அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு தென் அந்த கம்போனன்ட் இன்ஸ்டால் பண்ணணும். இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையான பேஜ் டிசைன் வரைக்கும் நீங்க செய்திடலாம். அப்படி செய்ததில் என்ன ஆனிச்சுனாக்கா இந்த வலைப்பக்கத்தை, அதாவது இந்த கல்வெட்டு துணைவன், அந்த கல்வெட்டு துணைவன் இருக்க அத்தனை தகவல்களையும் ஏற்கனவே முக்கால்வாசி தகவல்களை நான் ஏற்றிவிட்டேன். தகவல் எல்லாம் என்கிட்ட இருக்கு. ஆனால் முழுமையாக என்னால் ஏற்ற முடியவில்லை, நேரம் பற்றாக்குறை, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா தனிமை நேரம் இருக்கும் பொழுது செய்கிற விஷயங்கள் பாருங்க. அப்படி செய்வதில்லை. இப்போ நீங்க பார்க்கலாம் எப்படி வந்திருக்கின்றன. உதாரணத்திற்கு இதை எடுத்துக்கொண்டோம் என்றால் இது புதுக்கோட்டை மாவட்டம். இந்த சாம்பிள்ல போட்டிருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டம். அந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிற கிராமம் உதாரணத்துக்கு இது பார்த்தீங்கன்னாக்கா சார்ட் பண்ணியிருக்கு பாருங்க. அது அந்திகை அப்படிங்கிறது அந்த ஊர் எந்த ஊர்ல, அப்ப அந்த தாலுக் அதை சொல்லிடு எந்த தாலுக்குல இருக்கு அப்படின்ட்டுன்னு. அடுத்தது வந்து அந்த இயர், அதாவது எந்த ஆண்டிலிருந்து எந்த ஆண்டு வரை இந்த சேகரிப்பு இந்த ஆர்கியாலஜி ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்களால செய்யப்பட்டது என்ற தகவல் இங்க இருக்கும். அதற்கு பிறகு வந்து அந்த இன்ஸ்கிரிப்ஷன் நம்பர், அதாவது ஒரு பட்டியல், ஒரு புத்தகம் இருக்கு, ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் அவங்க வைத்திருக்கின்றார்கள் கல்வெட்டு பட்டியல் என்று. அந்த கல்வெட்டு பட்டியலில் அந்த நம்பர் 92 என்றதை பார்த்தீர்கள் என்றால் இதற்குள்ள கல்வெட்டின் தகவல்கள் அதில் இருக்கின்றன. ஆக இது வந்து முதல் ரெஃபரன்ஸ். இந்த மாதிரி இந்த ஃபுல் தகவல் நம்ம வந்து நம்ம பட்டியலில் இதில் போட்டிருக்கோம். ஆக கல்வெட்டை படித்து அதை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோம். உதாரணத்திற்கு நீங்க வந்து புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கீங்க. அண்ட் then சித்தன்னவாசல்லேருந்து வந்திருக்கீங்க, உங்க ஊர்ல கல்வெட்டு இருந்ததா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னாக்கா இதில் பார்த்தீங்கன்னா எஸ் கல்வெட்டு இருந்திருக்கு சித்தன்னவாசல்ல. 1992 to 1993 state archaeology department போய் அங்கே போய் தேடி பார்த்துருக்குறாங்க, ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் வந்து 300 பேஜ் 338 அந்த இண்டெக்ஸ் நம்பர்ல உள்ளதுல வந்து இந்த கல்வெட்டு இருக்கின்றது என்ற தகவல் உங்களுக்கு கிடைக்கும். ஆக இதை இப்பொழுது நம்ம உள்ளீடு செய்து கொண்டு வருகின்றோம். இது முழுமையடைய வேண்டும் இந்த கல்வெட்டு பட்டியல். அதற்கு பிறகு இதை வைத்து நாம் வந்து மேலும் அந்த முதல்ல சொன்ன முழு கல்வெட்டு பட்டியல் எதை பற்றி பேசுகிறது, அது அடுத்த கட்ட நடவடிக்கையாக போக வேண்டும் என்பது நம்ம திட்டம். சரி, இதற்கு அடுத்ததாக மிக முக்கியமாக நாம் நினைத்திருப்பது வந்து சில முக்கியமான பணிகள், Tamil மரபு அறக்கட்டளையின் பணிகள் என்றால் ஓலைச்சுவடிகளுக்கான ஒரு பேரட்டவணை தயாரித்தல். இந்த ஓலைச்சுவடிகளுக்கான பேரட்டவணை சரி, இந்த ஓலைச்சுவடிகளான பேரட்டவணை வந்து மிக மிக முக்கியமான ஒரு கருத்தாக நாங்கள் நினைக்கின்றோம்.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
அதற்கு தஞ்சை Tamil பல்கலைக்கழகத்தின் வெளியீடுகளாக வந்திருக்கின்ற 6 பிக் வால்யூம்ஸ் இருக்கின்றது அந்த ஓலைச்சுவடியின் பட்டியல் என்பது. அவற்றை முழுமையாக உள்ளீடு செய்வதற்கான திட்டத்தை இப்பொழுது நாங்கள் வைத்திருக்கின்றோம். அனுமதி கேட்டு அனுமதி கிடைத்துவிட்டது, பணிகளை தொடங்க வேண்டும். அடுத்ததாக நான் முதலில் சொன்னது போல ஒலிக்கோப்புகள் என்ற காணொலி இவற்றை நமது வலைப்பக்கத்தில் இருக்கின்ற பல தகவல்களையுமே இண்டெக்ஸிங் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது அடுத்த திட்டம். மிக்க நன்றி.
இது நல்லது. ஏன்னா அவங்களுக்கும் பேசி முடிச்சோன்னா அந்த வேகத்தில் இதெல்லாம் பதில் சொல்லிடுவாங்க. இது முக்கியமான ஒரு அமர்வு. இந்த பார்த்தீங்கன்னா இது செம்மொழி மாநாட்டில் நாங்கள் இணைய மாநாட்டை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அதனால அவங்க பேச்சில் வந்து செம்மொழியும் கலந்துருக்கு, இணையமும் கலந்துருக்கு. தொழில்நுட்பத்தை பற்றி சில சிக்கல்களை பற்றியும் சொன்னாங்க, என்ன ஓலைச்சுவடிகளை பாதுகாக்கிறத பற்றியும் சொன்னாங்க. அதனால அவங்கள வந்து இப்போ ஒரு அடுத்த 5 நிமிடம் நீங்கள் என்ன கேள்வி வேணால் கேட்கலாம்.
யாரும் செய்யலாம், யாரும் செய்யலாம். இப்ப நாங்க செய்யறதே கூட தன்னார்வ தொண்டூழிய நிறுவனம் தானே. நாங்க எங்களுக்கு விருப்பம் இருக்கு, நாங்க செய்யலாம், யாரும் செய்யலாம். இப்ப நாங்க செய்த அனுபவத்தை நான் பகிர்ந்து, நான் செய்ததிலே 3 விதமா நான் உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா? இப்ப அந்த பட்டியல் செய்யறதுல 3 விதங்கள். அதுல அந்த முதல் விதம் வந்து மிக சாதாரணமாக HTML பயன்படுத்தி ஒரு XML code பயன்படுத்தி JavaScript பயன்படுத்தியே நீங்க ஒரு பக்கத்தை பண்ணலாம் பட்டியல். அடுத்து அப்படி இல்லைனாக்கா இந்த டேட்டாபேஸ் உங்களுக்கு சர்வர்ல இருந்துச்சுன்னா அந்த டேட்டாபேஸை வைத்துக்கொண்டு நீங்கள் PHP code மட்டுமே பயன்படுத்தி செய்யலாம். CMS content management system போட்டிருந்தீங்கன்னா எந்த போட்டிருந்தாலும் சரி அதுக்கு தகுந்த எக்ஸ்டென்ஷனை போட்டுட்டும் நீங்க செய்யலாம். இந்த 3 வகை நாங்கள் அனுபவத்தில் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் தான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இன்னும் கூட சில வழிகள் இருக்கலாம்.
இல்லை, நீங்கள் இதை சொல்கிறீங்க, அதை செய்யணுங்கிற கடமை இல்லை, சீக்கிரமாக அதை முடிக்கணுங்கிறதுக்கு ஒன்றும் யாரையும் கம்பல் பண்ணவோ இல்லை முடியவோ முடியாது.
இல்ல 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 இல்ல
ஏன்னா இப்போ ஓலைச்சுவடிகளை பற்றி நிறைய ஆராய்ச்சியெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா? அதை யாராவது ஒரு 4-5 பேராக சேர்ந்து அல்லது தனித்தனியாக நீங்களே அதை விநியோகம் பண்ணி நீங்கள் இந்த அளவுக்குள்ள ஒரு வருஷத்துக்குள்ளே பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும், அதை நம்ம வெளிக்கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்க முடியாதா?
ஆதரவு இல்லை, எங்களுக்கு ஆதரவு கிடைத்ததுனாக்கா அப்ப ஃபைனான்சியல் சப்போர்ட் கிடைத்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுதான் அடிப்படை. ஏன்னா நாங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் தனித்தனி வேலையில இருக்கிறவங்க. இப்ப நாங்க செய்யறது எங்களோட ஓய்வு நேரத்துல நாங்க செஞ்சிட்டு இருக்கோம். இப்ப தமிழகத்துல செய்யணும்னாக்கா அதுக்குன்னு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நம்ம அதை செய்யணும். அதற்கு அவங்களுக்கு பணம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது வேலைகளுக்கு. அதற்கு நமக்கு ஃபைனான்சியல் சப்போர்ட் வேணும். அதெல்லாம் அமைந்ததுனாக்கா உடனுக்குடன் செய்து முடித்த அருமையான தகவல்களை நம்மளால் அந்த online கேட்டலாக் உருவாக்கலாம். அது நாங்கள் எங்களோட விருப்பம் உண்மையிலேயே சொல்ல போனா.
பின்னாடி யாரோ கேட்டாங்க. ஓகே, இது கொஞ்சம்
You were also talking about converting books into electronic format. How do you deal with copyright issues?
இப்போ காப்பிரைட் இஷ்யூஸ்னாக்கா எடுத்துக்கிட்டு அது ஒரு முக்கியமான ஒரு கருத்து தான். அதாவது ஒரு நண்பர் இருக்கார். இப்போ உதாரணத்துக்கு இவங்க இருக்கிறாங்க, புத்தகம் தராங்க எனக்கு. அவங்க மிஸ்ஸஸ் ராதா செல்லப்பன், டாக்டர் ராதா செல்லப்பன் எனக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. அது அவங்க அம்மாவுடைய புத்தகம், தங்கம்மா எழுதுனது. அதை எனக்கு அவங்களோட அனுமதியோடு எனக்கு கொடுத்தாங்க. சரி, அப்படி கொடுக்குற போது காப்பிரைட் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஓகே, ஸோ ஆனால் காப்பிரைட் அது பிரச்சனை வருங்கிறனால நம்ம 1930க்கு முதல்ல உள்ள பழைய புத்தகங்களை தான் நம்ம மின்பதிப்பு செய்து கொண்டு வருகிறோம். அதுக்கு பின்னால் வரதெல்லாம் வீட்டில் உள்ளவங்க, நண்பர்கள் யாராவது குறிப்பாக கையெழுத்து போட்டு கொடுத்ததையோ ஏதாவது ஒரு வகையில் ஒப்புதல் கொடுத்ததையோ நாங்கள் வாங்கி பதிப்பு செய்கிறோம். Because it's serious issue. நாட்டுடைமை ஆக்குனதை போடலாம். அது உதாரணத்துக்கு இப்போ இந்த பெரியார் புத்தகம், பெரியாருடைய நூல்கள் இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அதை கொடுத்தாங்க, அது நாட்டுடைமை செய்யப்பட்டது, பொதுமக்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை தாராளமாக போடலாம்.
அது நாட்டுடைமை ஆகலை, அது அது வழக்கில் தீர்ப்பு இந்த மாதிரி வந்திருக்கு.
ஓகே,
அது திருப்பி வழக்குக்கு போகும், அப்புறம் பார்ப்போம்.
ஓகே, சரி
சரி சொல்லுங்க.
சொல்லிடுங்க, நான் லிங்க்ஸ் எல்லாம் டிஸ்கனெக்ட் பண்ணிடுறேன்.
ஆமாம்,
மேடம், நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் இந்த ஓலைச்சுவடியெல்லாம் வந்து ஸ்கேன் பண்ணி போடுறது அதை பற்றி சொல்லியிருந்தீங்க, ஓலைச்சுவடிகளை ஆவணப்படுத்த பண்ணணும்னு சொல்லிட்டு. இப்போ செம்மொழி தமிழாய் நிறுவனம் இருக்கு இல்லையா சென்னையில், அவங்க வந்து செம்பதிப்புன்னு சொல்லிட்டு ஒரு 41 இலக்கியங்களை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓலைச்சுவடியை ஸ்கேன் பண்ணி அதை டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து இந்த ப்ராஜெக்ட் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது டிஸ்கஷன் பண்ணீங்களா?
நான் வந்து அந்த அது திட்டம் விஷயமா நான் பேசினேன் முதல்ல. அதாவது என்ன எனக்கு கிடைத்த பதில் என்னன்னாக்கா, இந்த ஆய்வுகள் அடிப்படையில வந்து செம்மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருக்கிற உள்ள இலக்கியங்களை தான் வந்து செம்மொழி என்பதாகுது. அப்ப அவங்கள்ட்ட வந்து ஒரு ஃபைனான்சியல் சப்போர்ட் இந்த விஷயத்துக்கு கேட்கணும் அப்படிங்கிற சமயத்துல அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை எழுதணும். ஆனா அப்படி எழுதவே முடியறதில்லை. Because நம்ம ஒரு ஓலைச்சுவடிக்காக போறப்போது பல சித்த மருத்துவமும் கிடைக்குது, மியூசிக்கும் கிடைக்குது, இலக்கியம் கிடைக்குது, ஜாதகமும் கிடைக்குது. கலந்து வரப்போது நம்ம அந்த கேட்டகரிக்குள்ள போக முடியல. இதற்காக அந்த அதனால இந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்களே முடியும், எங்களுக்கு வந்து ஒரு ஃபிளெக்சிபிலிட்டி அதில் கிரியேட் பண்ணி தர முடியும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கனாக்கா நாங்கள் செய்ய முடியும். இல்லை வேற மாதிரியான ஒரு ஃபைனான்சியல் எய்ட்க்கு தான் நம்ம போகணும், எய்ட்க்கு தான் நம்ம பண்ணணும் பாருங்க.
சரி, இப்போ கொஞ்சம் இருங்களேன். இந்த சூடான கேள்விகளை முடிச்சுட்டேன். ஏன்னா 5 நிமிடத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மற்ற பேச்சாளருக்கும் கொடுக்கணும்.